வணக்கம். நாம் கலைஞானி கமல்ஹாசன் அவர்களுடைய மிகச்சிறந்த படங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது பகுதி 13, 26வது படம் விருமாண்டி. இது 2004ஆம் ஆண்டு வெளியான படம். இந்த படத்தினுடைய கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே கமல்ஹாசன் அவர்களே. தயாரிப்பும் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல். இந்த படத்தில் சினிமோட்டோகிராஃபி செய்தவர் கேசவ் பிரகாஷ். ராம் சுதர்சனுடன் இணைந்து எடிட்டிங் வேலையும் செய்திருக்கிறார் கமல் அவர்கள். Art director Prabhakaran. இந்த ஆர்ட் டைரக்ஷன் என்பது இந்த படத்தில் மிகவும் முக்கியம். அதை சிறப்பாக செய்தார் பிரபாகரன். ஏனென்றால் இந்த படத்தை எடுக்கும்போது இந்த படத்தினுடைய தலைப்பு சண்டியர் என்பதால், பழைய தலைப்பு, இதுக்கு முதல் முதல்ல வச்ச தலைப்பு சண்டியர். ஆனால் சில கட்சிகளும், குறிப்பாக புதிய தமிழகம் என்ற கட்சியின் தலைவர் கிருஷ்ணசுவாமி அவர்கள் இந்த தலைப்பை மிகவும் எதிர்த்தார். அதனால் அவரை சார்ந்தவர்கள் இந்த படப்பிடிப்பு நடக்கும் இடத்திற்கெல்லாம் சென்று சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினார்கள். அதன் பிறகு கமல் அவர்கள் அப்பொழுது முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவை சந்தித்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் ஜெயலலிதா அவர்கள் ஏற்கனவே கமல் மீது இருந்த ஒரு மனஸ்தாபத்தால், ஒரு அல்லது சில மனஸ்தாபங்களால், இல்ல நீங்க வந்து இந்த படத்தினுடைய பெயரை மாத்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டார். வேற வழி இல்லாம கமல் சண்டியர் என்ற பெயரை விருமாண்டி என்று மாற்றிக்கொண்டார். ஆனால் அதன் பிறகும் கூட அவரால் அமைதியாக நிம்மதியாக படப்பிடிப்பு நடத்த முடியவில்லை. அதனால் முழு படப்பிடிப்பையும் கேம்பகோலா, கிண்டியில் இருக்கும் கேம்பகோலா என்ற இடத்தில், என்ற நிறுவனத்தின் இடத்தில் முழுவதுமாக செட்டு போட்டு ஒரு கிராமத்தையே உருவாக்கி இருந்தார் இந்த படத்திற்காக கமல் அவர்கள். அதனால் இந்த முழு படமும் 90% படமும் அந்த கேம்பகோலா மைதானத்திலேயே செட் போடப்பட்டு எடுக்கப்பட்டது. அதனால் இதை அருமையாக செய்ய வேண்டிய கட்டாயம் பிரபாகரன் அவர்களுக்கு இருந்தது. ஆர்ட் டைரக்டர் பிரபாகரன் அவர்களுக்கும் சினிமோட்டோகிராஃபர் கேசவ் பிரகாஷ் அவர்களுக்கும் இந்த பொறுப்பு பெரிய பொறுப்பாக அமைந்தது. ஆனால் இருவரும் அதை மிகவும் அழகாக நேர்த்தியாக செய்திருந்தார்கள். நீங்கள் படம் பார்த்தால் இது ஏதோ கிராமத்திலேயே எடுத்த ஒரு படம் போலதான் உங்களுக்கு தெரியும். இசைஞானி இளையராஜா அவர்கள் இந்த படத்தில் கமல்ஹாசன் அவர்கள் விருமாண்டி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அவருடன் இணைந்து இந்த படத்தில் கொத்தால தேவனாக பசுபதி அவர்களும், சீஃப் ஜெயிலராக நாசர் அவர்களும், டெபியூட்டி ஜெயிலராக சண்முகராஜன் அவர்களும், அன்னலட்சுமியாக அபிராமி அவர்களும், ராசுகாலையாக பாலா சிங் அவர்களும், கோட்டசாமி தேவராக OAK Sundar அவர்களும், கொண்டராசு நாயக்கனாக தென்னவன் அவர்களும் நடித்திருந்தார்கள். மற்றும் பலர் இதில் நடித்திருந்தார்கள். சரி, இப்போ விருமாண்டியுடைய கதையை சுருக்கமா பார்க்கலாம். தேனி மாவட்டத்துல 24 கொலைகளுக்கு காரணமான விருமாண்டியையும் கொத்தால தேவனையும் சந்தித்து பேட்டி எடுப்பதற்காக ஜெயிலுக்குள்ள வராங்க ஏஞ்சலா காத்தமுத்து. ஏஞ்சலா காத்தமுத்துவாக ரோகிணி நடிச்சிருப்பாங்க. இந்த ஏஞ்சலா காத்தமுத்து யாருன்னா, டாக்டரேட் ஆஃப் சிவில் லா படிச்சுட்டு இந்த மரண தண்டனையை ஒழிக்கணும் என்ற ஒரு கருத்துடைய ஒரு பெண். அதனால அதற்கு ஒரு ஆராய்ச்சி நடத்துறாங்க. அந்த ஆராய்ச்சியின் ஒரு கட்டமாக இந்த இருவரையும் பேட்டிக்கான ஜெயிலுக்குள்ள வராங்க. முதலில் கொத்தாலத்தேவன் இந்த 24 கொலைகள் நடந்த சம்பவங்களை பற்றி விவரிக்கிறார். முழுவதும் இதற்கு காரணம் விருமாண்டி என்பது போலே அவர் கதை அமைகிறது. பிறகு ஏஞ்சலா காத்தமுத்து விருமாண்டியிடம் சென்று என்ன நடந்தது என்பதை கேட்கிறார். முதலில் விரக்தியில் இருக்கும் விருமாண்டி பேட்டி கொடுக்க மறுக்கிறார். ஆனால் ஏஞ்சலா காத்தமுத்துவின் நல்ல எண்ணத்தை புரிந்து கொண்ட பின் என்ன நடந்தது என்பதை முழுவதுமாக விவரிக்கிறார். அவர் கதையில் எல்லாவற்றிற்கும் காரணம் கொத்தால தேவன் தான், தான் ஒரு அப்பாவி என்பது போல் அவர் கதை அமைகிறது. இதில் உண்மை யார் சொல்கிறார்கள் என்பதை ஏஞ்சலா காத்தமுத்து எப்படி புரிந்து கொள்கிறார் என்றால், அதன் பிறகு இந்த டெபியூட்டி ஜெயிலரான பேய் காமன் அங்க இருக்கிற கைதிகளிடம் பேசும் ஒரு பேச்சிலிருந்து தான் தெரிந்து கொள்கிறார் ஏஞ்சலா காத்தமுத்து. அவர் அந்த பேய் காமன் என்ன சொல்கிறார் என்றால், அந்த கைதிகள் எல்லாம் சீஃப் ஜெயிலராக நாசர் நடித்திருக்கிறார் அல்லவா? ஸோ சீஃப் ஜெயிலர் ரெய்ட் நடத்துறாரு, இப்ப நாம இங்க செய்யற எல்லா தப்பு காரியங்களையும் அவர் கண்டுபிடிச்சிடுவாரு, இப்ப என்ன செய்யறது அப்படின்னுட்டு இந்த பேய்காமனிடம் கேட்கிறாங்க. ஏன்னா அவங்க அங்க கஞ்சா, சிகரெட், இன்னும் பல இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் உள்ளுக்குள்ள செய்துட்டு இருக்காங்க பேய்காமனுடைய உதவியோடு. அப்போ பேய்காமன் அவங்க கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீங்க இப்போ ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அந்த கலவரத்துல அந்த ஜெயிலரை, சீஃப் ஜெயிலரை சாகடிச்சிடுங்க. அவரு இந்த ரெய்டை நடத்தி முடிச்சுட்டு எஃப்ஐஆர் போட்டுட்டாருன்னா நீங்க யாருமே பிழைக்க முடியாது, உங்களுக்கெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு தீர்ப்பு வழங்கப்படும், அதனால அது வரைக்கும் அவரை உயிரோட வச்சுக்காதீங்க. இப்ப நான் கூட தான் இந்த விருமாண்டிய அவன் என்ன 24 கொலையா செஞ்சான், நான் எஃப்ஐஆர் போட்டு அவனை உள்ள தள்ளிட்டேன், இப்ப தூக்கு வாங்கி கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி எஃப்ஐஆர் மட்டும் விழுந்துருச்சுன்னா அப்புறம் உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்பது மட்டும் இல்ல, வீடியோவும் எடுத்துடுறாங்க ஏஞ்சலா காத்தமுத்துவும் அவங்களுடைய கேமராமேனும். இதை கவனிச்ச பேய்காமன் அவங்க ரெண்டு பேரையும் கொன்னுடணும், இல்ல இந்த வீடியோ வெளியில போச்சுன்னா தனக்கு மிகப்பெரிய ஆபத்துன்னுட்டு அவங்கள துரத்துறாரு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஓடிடுறாங்க. அப்ப அங்க இருந்த விருமாண்டி கிட்ட அவங்க ரெண்டு பேரையும் என்கிட்ட ஒப்படைச்சா நீ கேட்கறத நான் தரேன் அப்படின்ட்டு சொல்றாரு பேய்காமன். அப்போ விருமாண்டி நீ எனக்கு விடுதலை வாங்கி தர முடியுமான்னு கேட்கிறாரு, அன்னலட்சுமி உயிரோட கொடுக்க முடியுமான்னு கேட்கிறாரு. ஆனா அதெல்லாம் முடியாத காரியம் என்பதால் பேய்காமன் கொத்தால தேவனை உனக்கு விருந்தா கொடுக்குறேன், அவனை நீ கொன்னா கூட இந்த கலவரத்துல யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் போடுறாரு. இதை ஒத்துக்கிட்ட விருமாண்டி அவங்க ரெண்டு பேரையும் துரத்துறாரு. அதே மாதிரி கொத்தால தேவன் கிட்ட போயிட்டு அந்த ரெண்டு பேரையும் என்கிட்ட பிடிச்சு கொடுத்தினா நீ விருமாண்டிய என்ன வேணா செய்யின்னு அவங்க போய் சொல்லிடுறாரு. அதனால அவரும் இந்த ரெண்டு பேரை துரத்துறாரு. ஆனா விருமாண்டி அவங்க ரெண்டு பேரையும் கொலை செய்வதற்காக துரத்தல, அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றணும் என்பதற்காக தான் துரத்துறாரு. பேய் காமன் சொன்னது போல் சட்டவிரோதமாக சம்பாதித்துக் கொண்டிருக்கும் சில வார்டன்களும் கைதிகளும் கலவரத்தை ஆரம்பிக்கிறார்கள். சீஃப் ஜெயிலரான நாசரை கத்தியால் குத்திவிட்டு அங்கிருந்து ஓடிவிடுகிறார்கள். நாசர் கத்தியால் குத்தப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். விருமாண்டி ஏஞ்சலா காத்தமுத்துவையும் அவருடைய கேமராமேனையும் காப்பாற்றி இந்த ஜெயிலரிடம் கொண்டு வருகிறார். ஏஞ்சலா காத்தமுத்து எடுத்த வீடியோவை சீஃப் ஜெயிலர் பார்க்கிறார். அதிலிருந்து இந்த கலவரத்திற்கு காரணமானவன் பேய்காமன் தான் என்பதையும், இந்த விருமாண்டி 24 கொலைகளையும் செய்தவன் அல்ல, பல கொலைகளுக்கு இவன் காரணம் அல்ல என்பதையும் அவர் புரிந்து கொள்கிறார். அதனால் விருமாண்டியிடம் இந்த வீடியோவை எப்படியாவது வெளியே கொண்டு செல்ல வேண்டும், அதனால் இந்த இருவரையும் நீ காப்பாற்றி வெளியே கொண்டு செல் என்று கேட்டுக்கொள்கிறார். அதன்படி விருமாண்டி இந்த இருவரையும் காப்பாற்றி வெளியே கொண்டு செல்ல முயற்சிக்கிறார். ஆனால் இந்த கலவரத்தில் அது மிகப்பெரிய சவாலாக அமைகிறது. கொத்தாலத்தேவன் விருமாண்டியை தேடி பிடிச்சி அவனை கொல்ல பார்க்கறான். ரெண்டு பேருக்கும் உக்கிரமாக சண்டை நடக்குது. சண்டையின் இறுதியில விருமாண்டி கொத்தாலத்தேவனை கொன்னுடுறான். அதன் பிறகு வெளியிலிருந்து எல்லா காவலர்களும் வந்து இந்த கலவரத்தை எல்லாம் அடக்குகிறார்கள். பிறகு ஏஞ்சலா காத்தமுத்து கோர்ட்ல இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறாங்க. அதனால இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க சொல்லி உத்தரவிடுறாரு நீதிபதி. சரி, விருமாண்டி வாழ்க்கையில அப்படி என்னதான் நடந்தது என்பதை விருமாண்டியே ஏஞ்சலா காத்தமுத்துக்கு சொல்லும் அந்த பிளாஷ்பேக் காட்சிகளை இப்போ நாம பார்க்கலாம். விருமாண்டி கொஞ்ச நாள் தன் அப்பாவோட சேர்ந்து சிங்கப்பூர்ல வேலை செய்யறாரு. பின்னாடி அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய சொந்த ஊருக்கே வந்துடுறாரு. அங்க அவங்களுக்கு ஒரு செழுமையான நிலம் இருக்கு. அந்த நிலத்துல 20 அடி தோண்டினாலே தண்ணி வரக்கூடிய ஒரு வளமான நிலம். அவருக்குன்னு அவர் பாட்டி மட்டும்தான் இருக்கிறாங்க. இந்த நிலத்தை எப்படியாவது தனக்கு சொந்தமாக்கிக்கணும்னுட்டு நல்லம்ம நாயக்கனூரை சேர்ந்த நல்லம்ம நாயக்கரும் சின்ன கோளாறுப்பட்டியை சேர்ந்த கொத்தால தேவனும் முயற்சிக்கிறாங்க. ஆனா இந்த நிலத்தை யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னுட்டு விருமாண்டியுடைய பாட்டி உறுதியா இருக்காங்க. சில காலங்களில் அவங்க பாட்டி இறந்துடுறாங்க. அந்த பாட்டியினுடைய இறுதி சடங்குலேயே கொத்தால தேவன் மறுபடியும் இந்த நிலத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறான் அவனுடைய ஆட்கள் மூலமா. அதனால மிகவும் கோபமான விருமாண்டி அவங்க மேல சேத்தெல்லாம் எடுத்து அடிச்சு குடிச்சிட்டு ரொம்ப கலாட்டா பண்ணி அவங்களெல்லாம் இழிவா பேசி திருத்திடுறாரு. இந்த கோபத்தாலும் விருமாண்டியை சாகடிச்சிட்டோம்னா அவனுடைய அந்த வளமான நிலம் தனக்கு கிடைக்கும் என்ற ஒரு திட்டத்திலையும் விருமாண்டியை சாகடிக்கணுன்ற முடிவுக்கு வரான் கொத்தாலத்தேவன். ஒரு நாள் இருட்டுல விருமாண்டிய யாரோ அருவாளால வெட்டுறாங்க. அங்கிருந்து அந்த அருவாவோட தப்பிச்சு போற விருமாண்டி அன்னலட்சுமியிடம் போய் சேர்றாரு. அன்னலட்சுமி காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. ஆனா அன்னலட்சுமியுடைய சித்தப்பா தான் கொத்தாலத்தேவன். கொத்தாலத்தேவன் இது நல்லம்ம நாயக்கர் செய்த வேலை தான் அப்படின்னுட்டு விருமாண்டிய நம்ப வைக்கிறாரு. இதனால கொதிப்படைஞ்ச விருமாண்டி நல்லம்ம நாயக்கரையும் கொண்டராசு நாயக்கரையும், அதாவது நல்லம்ம நாயக்கருடைய நெருக்கமானவர் கொண்டராசு நாயக்கர், இவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப கேவலமா பேசிடுறாரு. அவங்க ஆத்திரத்தை தூண்டுற மாதிரி நிறைய பேசுறாரு விருமாண்டி. அதனால கொண்டராசு நாயக்கர் பதிலுக்கு கொத்தாலத்தேவனை அசிங்கமா பேசுறாரு, விருமாண்டியையும் திட்டிடுறாரு. இதனால அங்க கைகலப்பெல்லாம் நடக்குது. இது முடிஞ்சு வீட்டுக்கு வர விருமாண்டி கிட்ட அன்னலட்சுமி பொறுமையா எடுத்து சொல்றாங்க, உன்னை கொலை செய்ய வந்தது யாருன்னே தெரியாதப்ப நீ எப்படி நல்லம்மன் நாயக்கரையும் கொண்டராசு நாயக்கரையும் இந்த மாதிரி கேவலமா பேசுவ, அது தப்பு, நீ போய் மன்னிப்பு கேளு, மன்னிக்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கேட்கிறவன் தான் பெரிய மனுஷன் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதனால கொண்டராசு தேவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்னுட்டு அவரோட இடத்துக்கு போறான் விருமாண்டி. அங்க போய் பேசிக்கிட்டே இருக்கும்போது விருமாண்டியை தேடிக்கிட்டு அங்க வர கொத்தாளத்தேவன், கோட்டசாமி தேவன் ரெண்டு பேரும் அங்க என்ன நடந்துட்டு இருக்கு என்பதை புரிஞ்சிக்காம வெறித்தனமா அங்க இருக்கிறவங்களெல்லாம் தாக்குறாங்க. தன்னுடைய பழைய பகையை தீர்த்துக்க இதுதான் சரியான சந்தர்ப்பம்னுட்டு அங்க இருக்கிற கொண்டராசு நாயக்கரையும் தாக்கி அவரையும் கொன்னுடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 14 பேரை அந்த சம்பவத்துல கொலை செய்யறாங்க இந்த கொத்தாளத்தேவனும் கோட்டசாமி தேவனும். இதை தடுக்க விருமாண்டி எவ்வளோ முயற்சி செய்யறாரு. ஆனா அவர் ஒத்த ஆளா இவங்க இத்தனை பேரை அவரால் சமாளிக்க முடியல. சில நிமிடங்களிலேயே இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் அங்க நடந்துருது. அதன் பிறகு உன்னை காப்பாத்த தான் நாங்க கொன்னோன்ற மாதிரி அவரை கொஞ்சம் சமாதானப்படுத்தி கொத்தாளத்தேவன் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுறான். இதெல்லாம் நினைச்சு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாரு விருமாண்டி. அதனால அன்னலட்சுமி நாம எங்கேயாவது போய் கல்யாணம் பண்ணிட்டு வாழலாம் அப்படின்னு சொன்னதுனால ரெண்டு பேரும் அந்த ஊரை விட்டு கிளம்பிடுறாங்க. வழியில கல்யாணம் செய்துக்கிட்டு வேற ஒரு ஊருக்கு வராங்க. அங்க வந்து வாழலான்னு தன் வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது விருமாண்டி இல்லாத நேரத்துல அன்னலட்சுமியை திருப்பி கடத்திட்டு போயிடுறாரு கொத்தாளத்தேவன். தன் அண்ணனுடைய சொத்து இப்ப அன்னலட்சுமிக்கு தான் தெரியும். அதனால அன்னலட்சுமி தனக்கு அடக்கமான ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அந்த சொத்தெல்லாம் தானே அனுபவிக்கலாம் என்ற திட்டத்துல இருக்கிற கொத்தாளத்தேவனுக்கு அன்னலட்சுமி விருமாண்டியை கல்யாணம் பண்ணிக்கினது பிடிக்கல. அதனால அவளை கடத்திட்டு வந்து விருமாண்டி கட்டின தாலியை அத்து போட்டுட்டு கோட்டசாமி தேவருக்கு மறுபடியும் தாலி கட்ட வச்சு மனைவியாக்குறாரு கொத்தாளத்தேவர். இது பிடிக்காத அன்னலட்சுமி தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதை தெரிஞ்ச விருமாண்டி அங்க வந்து எல்லாரையும் தாறுமாறா வெட்டி சாய்க்கிறாரு. அங்கிருந்து தப்பிச்சிடுற கொத்தாளத்தேவனை தேடி போகும்போது போலீஸ்காரங்க வந்துடுறாங்க. போலீஸ்காரங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும்னுட்டு ஓடுறாரு. அங்க நல்லம்ம நாயக்கர் அவருக்கு அடைக்கலம் கொடுத்து அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாரு. கொண்டராசு நாயக்கரையும் அவருடைய கூட்டாளிகளையும் கொன்னது விருமாண்டி இல்ல, விருமாண்டி மன்னிப்பு கேட்க தான் வந்திருக்காரு. ஆனா அங்க வந்த கொத்தாளத்தேவனும் அவனுடைய கூட்டாளிகளும் சேர்ந்துதான் இந்த சம்பவத்தை செய்திருக்காங்க அப்படின்றத நல்லம்ம நாயக்கர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதனாலதான் விருமாண்டிய அவர் காப்பாத்துறாரு. இது எப்படி அவருக்கு தெரியுதுன்னா, அந்த சம்பவத்தப்போ இருந்த ரெண்டு பேரு, ஒருத்தர் அப்ரூவரா மாறி கொத்தாளத்தேவன் கொடுத்த காசுக்காக விருமாண்டி தான் அதை செய்தாருன்னுட்டு விருமாண்டிக்கு எதிராக வழக்குல நீதிமன்றத்துல சாட்சி சொல்றான். ஆனா கொண்டராசு தேவருடைய மனைவி அவங்க தான் வந்து இன்னொரு சாட்சி, இன்னொரு அந்த இடத்துல இருந்த தப்பிச்ச ஒரு பெண்மணி, அவங்க தான் நல்லம்ம நாயக்கருக்கு இந்த உண்மையை சொல்லியிருக்கணும்.
என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் அங்கே வந்து காட்சிகளாக வராது. இருந்தாலும் நல்லம்மன் நாயக்கருக்கு இந்த உண்மை அவங்க மூலமாக தான் தெரிஞ்சிருக்கணும் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். விருமாண்டிய பாதுகாப்பா நல்லம்மன் நாயக்கர் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றாரு. வழக்கு நடக்குது. கொத்தாலத்தேவன் எல்லா சாட்சியங்களையும் விலை கொடுத்து வாங்கிட்டதுனால எல்லாரும் பொய் சொல்றாங்க. அன்னலட்சுமிக்கும் விருமாண்டிக்கும் கல்யாணம் செய்து வைத்தவர் தான் கல்யாணம் செய்து வைக்கலன்னு சொல்றாரு. அதே மாதிரி கொத்தாலத்தேவனுடைய கூட்டாளிகள்லாம் நாங்க விருமாண்டி சொல்லித்தான் அன்னலட்சுமியை கடத்திட்டு வந்தோம், அவர் தான் கற்பழிச்சு கொன்னாரு என்பது போல் சொல்றாங்க. அதனால அதிகபட்ச தண்டனையா விருமாண்டிக்கு தூக்கு தண்டனையும் கொத்தாலத்தேவனுக்கு ஆயுள் தண்டனையும் கிடைக்குது. இந்த படத்துல பல சிறப்பான காட்சிகள் இருக்கு. உணர்ச்சி பூர்வமான காட்சிகளும் இருக்கு, நெஞ்சை பதற வைக்கும் காட்சிகளும் இருக்கு. அன்னலட்சுமியை கடத்திட்டு வந்து அன்னலட்சுமியை டார்ச்சர் பண்ற அந்த காட்சிகள் எல்லாம் ரொம்ப உருக்கமான நெஞ்சை பதற வைக்கும் காட்சிகள். அதே மாதிரி கமலுடைய பாட்டி இறந்ததும் அவர் அழற அந்த காட்சி ரொம்ப உருக்கமான காட்சி. அதன் பிறகு அந்த இறுதி சடங்குல அவர் குடிச்சிட்டு பண்ற அந்த அதகலம், கொத்தாலத்தேவனும் அவனுடைய கூட்டாளிகளும் கொண்டராசு நாயக்கனையும் அவனுடைய கூட்டாளிகளையும் கொலை செய்யும் அந்த காட்சி மிக பயங்கரமான காட்சி. கொண்டராசு நாயக்கனுடைய ஒரு வேலைக்காரன் உயிர் பிழைப்பதற்காக ஓடி ஒளிந்து அவன் பதறுவது மிகவும் பயங்கரமாக இருக்கும். அதே போல் கொண்டராசு நாயகனுடைய மனைவி தன் குழந்தையை காப்பதற்காக அவள் பதறுவது மிகவும் பரிதாபமான காட்சி. ஜெயில் ரயாட்ஸ் மிகவும் அற்புதமாக எடுத்திருப்பார்கள் இந்த படத்தில். ஆங்கில படங்களுக்கு இணையாக இந்த காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கும். விருமாண்டி ஏஞ்சலா காத்தமுத்துவையும் அவருடைய கேமராமேனையும் காப்பாற்ற அவர் போராடுவது, கைதிகளுக்கும் போலீஸ்களுக்கும் நடக்கும் சண்டை, கொத்தாலத்தேவன் விருமாண்டியை தாக்க வரும்போது விருமாண்டி கொத்தாலத்தேவனிடம் மிக கடுமையாக மோதுவது, இறுதியில் அவர் அவனை சாகடிக்கும் விதம் எல்லாம் பயங்கரமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும். இந்த படத்தினுடைய சிறப்பு அம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல திரைக்கதையை பற்றி சொல்லணும். அதாவது ஹீரோவும் வில்லனும் இரண்டு விதமாக சொல்லும் கதை. ஹீரோ உண்மையை சொல்றாரு, அது ஒரு விதம். வில்லன் கொஞ்சம் பொய் கலந்து அவனுடைய வசதிக்கேற்ப அவன் நல்லவன் என்று சொல்வது போல் ஒரு நரேஷன். ஸோ இரண்டு விதமான நரேஷன். இது இந்த மாதிரி இரண்டு விதமான கதை சொல்லும் ஒரு அமைப்பு இந்த படத்தில் தான் என்று, தமிழில் இந்த படத்தில் தான் முதல் முதலில் வந்தது என்று நான் நினைக்கிறேன். அடுத்த சிறப்பு அம்சம் நடிப்பு. கமல் மட்டுமல்ல, அன்னலட்சுமியாக வந்த அபிராமியும், கொத்தாலத்தேவனாக வந்த பசுபதியும், நல்லம்மன் நாயக்கராக வந்த நெப்போலியனும் மிக சிறப்பாக நடித்திருப்பார்கள். இவர்கள் மட்டுமல்ல, படத்தில் வந்த அனைவரும் மிக சிறப்பாக நடித்திருந்தார்கள். குறிப்பாக கமல் அவருடைய அப்பத்தா இறந்த பிறகு வேற யாருமே தனக்கு இல்லையே என்ற ஒரு விரக்தியில் அப்பத்தாவை முண்ட முண்டன்னு திட்டி திட்டி அழுவார். அது பார்ப்பதற்கு ஒரு வித்தியாசமாக, என்ன அப்பத்தாவையே இப்படி திட்டுறாரே என்ற மாதிரி இருந்தாலும், பாசம் இருக்கும் அனைவரும் மரியாதையுடன் தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
பாசம் அதிகமானால் மரியாதை குறையவும் செய்யும். அது இந்த கதாபாத்திரம் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். ஸோ ஒரு வித்தியாசமான அழுகையை, ஒரு கிராமத்தானுடைய அழுகையை இந்த படத்தில் அழுதிருப்பார் கமல். அதன் பிறகு அந்த இறுதி சடங்கில் பாதி மொட்டை அடித்த அந்த தோற்றத்தில் அவர் பண்ணும் சேட்டைகள் அதகலம் செய்திருப்பார் இந்த படத்தில். பிறகு கோர்ட்டில் அவருடைய பரிதாப நிலை, அவர் அழுவது, வருத்தத்துடன் காட்சியளிப்பது எல்லாம் மிகவும் தத்ரூபமாக இருக்கும். அடுத்த சிறப்பு வசனங்கள். நிறைய இடத்துல வசனங்கள் இயல்பாகவும் அழகாகவும் இருக்கும். ஒரு இடத்துல கமல் சொல்வாரு, சந்தோஷங்கிறத அதை நாம அனுபவிக்கும் போது அது நமக்கு தெரியறதில்லை அப்படின்னுவாரு. அது எவ்வளோ உண்மை. அந்த வசனம் நல்ல வசனம். அதே மாதிரி இயற்கையை தவிர யார் ஏற்பாடு செய்தாலும் அது அந்த மரணம் கொலைதான் அப்படின்னுட்டு ஏஞ்சலா காத்தமுத்து சொல்லுவாங்க. அதுவும் ஒரு நல்ல வசனம். எத்தனையோ வழக்குகளில் தீர்ப்புகள் மேல்முறையீட்டில் மாற்றப்படுது இல்லையா? ஆனால் மாற்றவே முடியாதது மரணம், திருத்தவே முடியாதது மரணம். அப்போ அந்த மரணத்தை எப்படி நீங்கள் தீர்ப்பாக கொடுக்கலாம்? அடுத்த சிறப்பு இசைஞானி இளையராஜாவுடைய பின்னணி இசை, நம் மனதை உருக்கும் இசை. அதே போல் பாடல்கள். இதில் பல பாடல்களை கமல்ஹாசனே பாடியிருப்பார். உன்னை விட இந்த உலகத்தில் என்ற பாடல் அவரே எழுதிய பாடல். இந்த படத்தினுடைய இன்னொரு சிறப்பு, முதன் முதலாக மிக அழகாக ஜல்லிக்கட்டை காமிச்சிருப்பாங்க இந்த படத்துல. நம் தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை முதன் முதலில் நேர்த்தியாக காண்பித்த படம் இந்த படம் தான். இந்த படத்துல கமல் தூக்கு தண்டனை கூடாது என்று வலியுறுத்தியிருக்கிறார். ஆனால் தூக்கு தண்டனை மட்டுமா? இந்த தூக்கு தண்டனையே பத்தாது, மிக கொடூரமாக இந்த கொடூரமான செயல்களை செய்தவர்களை தண்டிக்க வேண்டும், முடிவில் தூக்கிலிட வேண்டும் என்றெல்லாம் நாமும் யோசிக்கிறோம். அப்பொழுதுதான் குற்றங்கள் குறையும் என்றெல்லாம் நம் மனதில் இருக்கிறது. ஆனால் இவர் தூக்கு தண்டனை கூடாது என்கிறார். எது நியாயம்? நீங்கள் தான் சொல்ல வேண்டும். உங்கள் எண்ணங்களை இதில் பதிவிடுங்கள். தூக்கு தண்டனை வேண்டுமா வேண்டாமா என்பதை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த முயற்சி, இந்த கமலின் சிறந்த படங்கள் என்பதே இந்த காலகட்டத்தில் யங்ஸ்டர்ஸ்க்கு அவருடைய நல்ல படங்களை அறிமுகம் செய்து வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செய்ததுதான். அதனால் யங்ஸ்டர்ஸ் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் பாருங்க. அப்பதான் கமலுடைய திறமையும் அவர் படைப்புகளின் அருமையும் உங்களுக்கு தெரிய வரும். நன்றி, வணக்கம்.